வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. ஒரு பிரபலமான காமெடி நடிகர் யாராச்சும் ரொம்ப பிரபலமான கதாநாயகன் யாருக்காவது மகனா நடிச்சிருக்காரா?
நீங்க என்ன அப்பாவா? நான் உங்க பிள்ளையா?
அந்த காலத்தில் டொனால்ட் தங்கவேலு, சந்திரபாபு, சுருளிராஜன், சோ நாகேஷில் இருந்து இந்த கால கவுண்டமணி, வடிவேலு வரைக்கும் இப்படி இந்த காம்பினேஷனில் ஏதாவது படம் வந்திருக்கா? காமெடி நடிகர் கதாநாயகனுக்கு ஃப்ரெண்டா ரொம்ப படங்களை நடிச்சிருப்பார். சில படங்களை அண்ணனா தம்பியா கூட நடிச்சிருக்கலாம். ஒரு பெரிய மாஸ் ஹீரோவுக்கு மகனா நடித்த படங்களை சொல்லணும்னா ரொம்ப யோசிக்க வைக்குது. இந்த வகையில் நாகேஷ்ங்கிற ஃபேமஸ் காமெடி ஆக்டர் சிவாஜிங்கிற இமயத்துக்கு மகனா கூட நடிச்சிருக்கிறார்.
மாட்டான். என் மகனை எடுத்துக்கிட்டான், அதுக்கு பதிலா உன்னை என்கிட்ட அனுப்பிச்சிருக்கான். இப்ப நீ எனக்கு மகன், நான் உனக்கு அப்பன்.
இவர்தான் என் செகண்ட் சன் முரளின்னு பேரு. என்ன மன்னிச்சிருங்க.
அதுக்கு ஏன்பா அவ ரெண்ட மன்னிப்பு கேக்குற?
உன்னை பெத்ததுக்காக ரெண்டு.
பெரும்பாலான படங்களில் காமெடியை ஒரு தனி ட்ராக்கில் தான் இருக்கும். சீரியஸாக போகிற படம் சோகமான படமாக இருந்தால் ஒரு காமெடி ட்ராக்கை வச்சு படத்தை போர் அடிக்காமல் பார்க்க வச்சிருவாங்க. அதனால் ரிலேஷன்ஷிப் உறவில் காமெடி நடிகர்களோட பங்கு பெரும்பாலும் இருக்காது. நாகேஷை எடுத்துக்கலாம். நாகேஷ் சிவாஜிக்கு ஃப்ரெண்டாக ரொம்ப படத்தில் நடிச்சிருக்கிறார். தனி கேரக்டராக ரொம்ப படங்களை நடிச்சிருக்கிறார். சவடால் வைத்தின்னு தில்லானா மோகனாம்பாள் படத்தில் கதையோடவே கலந்து கலக்கியிருப்பார்.
வாப்பா சண்முக சுந்தரம். எலுமிச்சம்பழம்.
சின்ன பண்ண சிங்காரமா சவாலே சமாளி படத்துல பிச்சு உதறி இருப்பார்.
உனக்கு பணத்தை கொடுக்காம அவர் பொண்ணையா கொடுப்பாரு?
அப்படி துணிஞ்சு சவால் விட்டாருன்னா அது ஓரளவுக்கு சமமா இருக்கும்.
அவ்வளவு ஏன், புராண படமான திருவிளையாடல் படத்துல ஒரு சின்ன போர்ஷன் தான், அதையும் கூட வச்சு விளையாண்டு இருப்பார்.
நீங்க வசதி உள்ள புலவர் மாதிரி தெரியுது.
ஏன் நீர் என்ன?
படம் கொஞ்சம் ஸ்லோவா போகுது, சோகம் ரொம்ப இருக்குதுன்னு தயாரிப்பாளர்கள் நினைச்சா அந்த இடத்துல நாகேஷை போட்டு அதை பிளஸ் மைனஸ் பண்ணிடலாம்னு கதைக்கு தேவையில்லைன்னா கூட நாகேஷை போட்டு படம் எடுத்துருவாங்க. அந்த வகையில நாகேஷ் காமெடிக்கு தனி மவுசு இருந்துச்சு. பத்மநாப ஐயருக்கு கூட மகனா நடிச்சிருக்காருன்னு தெரிய வச்சது.
தொழிலாளிகள் தாண்டா இந்த நாட்டு முதுகெலும்புகள். என்ன வேலை செய்தாலும் அதை கேவலமா நினைக்கப்படாது. இந்தா இதை.
சினிமா ஃபீல்டில் மாஸ் ஹீரோவா காட்டிக்கிட்ட எந்த ஹீரோவா இருந்தாலும் அவங்க தங்களை பெரிய மாஸ் ஹீரோவா மட்டும்தான் காட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க யாரும் இந்த மாதிரி நடிக்க ரிஸ்க் எடுத்ததில்லை. சிவாஜி ஒருத்தர் தான் ஒரே நேரத்தில் மாஸ் நடிகராகவும் கிளாஸ் நடிகராகவும் டிராவல் பண்ணியிருக்கிறார். சிவாஜி மாஸ் கலக்கலா பட்டாக்கத்தி பைரவனா எங்கள் தங்கராஜால அதகலம் பண்ணி படம் நடிச்சாருன்னா அடுத்த படமான கௌரவத்தில் ரொம்ப ஹை கிளாஸா பேரிஸ்டர் ரஜினிகாந்தா கிளப்பி இருப்பார்.
யோ, கதையா?
கூப்பிட்டா வந்துருப்பா. அஜர ஒரே அடிக்கு கால்ல விழுந்துட்டாரு.
இது ஜாலி அடி.
எழுந்திருக்க முடியாது. மிஸ்டர் ரஜினிகாந்த், சரிண்ணா, நீங்க இந்த சாட்சியை எக்ஸாமின் பண்ணலாம். Why examine? Cross examine.
Bhairavan கூடவும் நாகேஷ் நடிச்சிருப்பார், பேரிஸ்டர் கூடவும் நாகேஷ் பண்ணியிருப்பார். இப்படி இன்னும் நிறைய படங்களை சொல்லிட்டு போகலாம். இப்ப சொல்ல வந்த விஷயத்துக்கு வரலாம். சிவாஜிக்கு மகனா நாகேஷா? யோசிக்க வச்ச விஷயம்தான் இது. எங்க ஊர் ராஜா, வியட்நாம் வீடு ரெண்டுமே ஹெவி சப்ஜெக்ட். இதுல நாகேஷ் எப்படின்னு யோசிப்பு வந்தாலும் படம் பார்க்கறப்ப ஒரு சின்ன உறுத்தல் கூட இருக்காது. அதுல தான் இருக்குது சிவாஜி நாகேஷ் நடிப்பு. இதுல என்னன்னா நாகேஷ்க்கு ரெண்டு படத்துலையும் வழக்கமான கேரக்டர் தான். எங்க ஊர் ராஜா படத்துல சிவாஜிக்கு மகனா நாகேஷ் நடிச்சிருப்பார். படத்துல இன்னொரு சிவாஜியும் இன்னொரு சுவராசியமான விஷயம். ஒரே படத்துல சிவாஜிக்கு மகனா சிவாஜிக்கு தம்பியா நடிச்ச ஒரே காமெடி நடிகர்னா அது நாகேஷ் மட்டும்தான். நாகேஷ் ஒரு காமெடினா மட்டுமல்ல, வித்தியாசமான பல வேஷத்துல நடிச்சதும் அதிகமா சிவாஜி படங்கள்ல தான். இருதுருவம் படத்துல கூட சிவாஜியை விட வயசான வேஷத்துல நாகேஷ் நடிச்சிருப்பார்.
பாத்தியா, பிரமாதமா பேசிக்கிட்டியே. நியாயம் தர்மம் சத்தியம்னு அதெல்லாம் பேசலாமே தவிர
இதெல்லாம் நாகேஷ் உச்சமா இருந்த காலத்திலேயே நடந்த விஷயம். எங்க ஊர் ராஜா படத்துக்கு முன்னால வந்த படம் தில்லானா மோகனாம்பாள். அந்த சிக்கல் சண்முக சுந்தரம் வைத்தி கேரக்டர்களுக்கும் எங்க ஊர் ராஜா விஜய ரகுநாத சேதுபதி மகனா நடித்த சக்கரவர்த்தி நாகேஷ் கேரக்டருக்கு தான் எத்தனை வித்தியாசம் இருக்கு பாருங்க. எங்க ஊர் ராஜா படத்துல கிளைமேக்ஸ் காட்சியில நாகேஷ் சிவாஜியை பார்த்து ஒரு பஞ்ச் டயலாக் அடிப்பார் பாருங்க. அந்த பேரை நான் தட்டிக்கலாம்னு பார்த்தேன், ஆனா நீங்க முந்தி தட்டிட்டு போயிட்டீங்க. என்ன இருந்தாலும் உங்க பேரை எவனாலையும் தட்டிட்டு போக முடியாது. நீங்க எல்லாத்துலயும் அப்பந்தான்னு ஒரு அடி அடிப்பார் பாருங்க. சிவாஜியோட கர்ஜனை சிரிப்போட ரசிகர்களோட கைதட்டலும் சேர்ந்து அதிர வைக்கிற காட்சியா அது இருக்கும்.
எனக்கு வந்து நீங்க அந்த பேரை தட்டிட்டு போயிட்டீங்க. என்ன இருந்தாலும் உங்க பேரை எவனாலையும் தட்டிக்க முடியாதுப்பா. நீங்க எல்லாத்துலயுமே அப்பந்தான்.
விஜய ரகுநாத சேதுபதி நாகேஷ் வர்ற காட்சியில எல்லாம் சிவாஜி சைடு பிரேம் கதையோட போக்கு கேரக்டருக்கு தகுந்தபடியும், நாகேஷ் இருக்கிற பிரேம் அது அவரோட வழக்கமான காட்சி அமைப்பிலேயும் இருக்கும். நாகேஷ் செய்யற காமெடிக்கு சிவாஜி பதில் காமெடியோ, சிவாஜியோட உணர்ச்சி பூர்வ நடிப்புக்கு ஏத்த மாதிரி நாகேஷோட உணர்ச்சி பூர்வ பதில் நடிப்போ மிக்சிங் ஆகாம ரெண்டும் தனியா டிராவல் ஆகும். அதுல டைமிங் கரெக்டா இருக்கும். அதுதான் இந்த ஜோடியோட ஸ்பெஷல். இதுதான் திருவிளையாடல் படத்திலையும். தமிழ் சினிமால ஒரு காவிய படமா அமைஞ்சது வியட்நாம் வீடு. அந்த பிரஸ்டீஜ் பத்மநாப ஐயர் கேரக்டருக்கு இப்படி ஒரு மகனா? ஐயர் கண்டிப்பு நேர்மைனா பையன் அது கிலோ என்ன விலைன்னு கேட்கிற கேரக்டர். அந்த கேரக்டர்ல நாகேஷை நடிக்க வச்சாரு சிவாஜி. நாகேஷ் பேர்ல இருந்த நம்பிக்கை தான் காரணம். நாகேஷ் மாதிரியான பிரபலமான காமெடி நடிகரை பெரிய பிரபல ஹீரோக்கள் தங்களோட மகனா நடிக்க வைக்க ஒத்துக்கொள்வாங்களா? இந்த மாதிரி செய்யணும்னா மாஸ் அண்ட் கிளாஸ் ஆக்டரான சிவாஜியால மட்டுமே முடியும். அதைத்தான் சினிமா வரலாறு சொல்லுது.
எங்க ஊர் ராஜா படத்துல நாகேஷ சொன்ன வசனம் தான் கரெக்டா இருக்கும். எல்லாத்துக்கும் அப்பன் நீங்க தான். சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.